வணக்கம். 3000 ஆண்டு பழமையுடைய நம்முடைய Tamil இலக்கிய வரலாற்றில் அச்சு ஊடகங்களினுடைய வருகைக்கு பிறகு உரைநடை என்கின்ற ஒரு புதிய வடிவம் ஆங்கிலேயருடைய வருகையால் நமக்கு கிடைத்தது. நம்ம ஏற்கனவே இருக்குது, உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் இறையனார் அகப்பொருள் உரைநடை தான் எல்லாம் சொல்லான்னு கூட, முழு உரைநடை என்பது அச்சு ஊடகங்களுடைய வருகைக்கு பிறகுதான், வீரமாமுனிவருடைய முயற்சி பிறகுதான் கிடைத்தது. முதல் 3 நாவல் நமக்கு தெரியும். பிரதாப முதலியார் சரித்திரம், கமலாம்பல சரித்திரம், பத்மாவதி சரித்திரம். பிறகு அப்போதிருந்து எழுத தொடங்கிய பல பேர் என்ன பண்ணாங்கன்னா பல்வேறு பிரச்சனைகளை கையில் எடுத்து எழுதுனாங்க. அதில் ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த துப்பறியும் நாவல்கள் பற்றி அப்போவே எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் முக்கியமாக துப்பறியும் நாவல்கள்னு சொன்ன உடனே ஒரு 3 பேருடைய பேர் நமக்கு நினைவு வரும். ஒருவர் vaduvur duraisami ஐயங்கார், அடுத்தவர் ஆரணி குப்புசாமி முதலியார், KR Rangaraju. இந்த 3 பேருடைய மர்ம நாவல்களை தொடர்ந்து தான் பின்னாடி பல பேர் இதை தொடர்ந்து எழுத ஆரம்பித்தாங்க. அதில் பெரிய புகழை பெற்றவர் யாருன்னு கேட்டால் நம்முடைய எழுத்தாளர் சுஜாதா அவர்கள். அவருடைய துப்பறியும் நாவல்களுக்கு இணையாக ஒன்று சொல்ல முடியாது. பிறகு பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள், அப்புறம் ராஜேஷ்குமார் இன்றைக்கு வரைக்கும் எழுதிட்டு இருக்கவங்க, எத்தனை பேர் எழுதுகிறாங்க. இதில் முக்கியமாக vaduvur duraisami ஐயங்காருடைய pachai kaali அப்படிங்கிற ஒரு நாவல் ஒன்று நான் இப்போ பார்த்தேன். இதெல்லாம் எங்கே கிடைக்கும்னு நீங்கள் கேட்கலாம். அலைன்ஸ் பதிப்பகம் சீனிவாசன் அவர்கள் பெரும் முயற்சி செஞ்சு இதெல்லாத்தையும் தொகுத்து போட்டிருக்கார். நீங்கள் மயிலாப்பூர் போனீங்கன்னா கபாலீஸ்வரரை பார்க்குறப்ப அலைன்ஸும் போயிட்டு வந்துருங்க. வடுவூர் துரைசாமி ஐயங்கார் வந்து வடுவூர் என்பது தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு அற்புதமான ஒரு கிராமம். அங்கே 1880 பிறந்த இவர் 1942 மறைகிறார். தாசில்தாராக பணியாற்றிய இவர் தன்னுடைய வேலையை கூட விட்டுட்டாருங்க எழுதுறதுக்காக. இவர் முழு நேரமாக எழுத்தாளராக மட்டுமல்லாமல் மனோரஞ்சனி என்கின்ற ஒரு மாத பத்திரிகை நடத்திட்டு வந்தார். இன்னொரு சிறப்பு என்ன தெரியுங்களா? இவர் எழுதிய நாவல்கள் பல திரைப்படமாக வந்திருக்குது. மேனகா, அதாவது TK சகோதரர்கள் நாடகமாக போட்டு படமாக வந்த படம். அதேபோல் ரொம்ப புகழ்பெற்ற படம் எதுன்னு கேட்டிங்கன்னா திகம்பர சாமியார். அதில் நம்பியார் வந்து 13 வேடத்தில் வருவாருங்க. 13 வகையான வேடம் போட்டு துப்பறியவராளராக வருவார். அதுபோல் பாலாமணி அல்லது பக்கா திருடன் அப்படின்னு ஒரு நாவல். இவை எல்லாமே இவர் எழுதின நாவல்கள் திரைப்படமாக வந்து புகழ்பெற்றவை. இது தவிர 50க்கு மேற்பட்ட இவர்கள் நாவல் எழுதியிருக்கிறார். இதில் இப்போ நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா pachai kaali. ஆரம்பிக்கிற போதே இவர்கிட்ட ஒரு வர்ணனை நடை உண்டுங்க. அந்த வர்ணனை நடை வந்து எப்படின்னு கேட்டால், இவர் தொடர்ந்து தான் இவர் 1930களில் 20களில் எழுதியிருக்காரு. பின்னாடி கல்கி அவர்கள் கூட இந்த நடையை பின்பற்றிருப்பாரோன்னு நமக்கு தோணுது. அதுலேயும் குறிப்பாக அந்த பகுதியை வர்ணிக்கிற போது அந்த தென்னந்தோப்பு, மாலை நேரம், இருள், அதில் ஒரு உருவம் நடந்து கொண்டிருந்தது அப்படின்னு ஆரம்பித்து அந்த அந்த பழைய கட்டடத்தினுடைய கதவை திறந்து கொண்டு உள்ளே போனபோது யாரும் இல்லை. சடார் என்று உள்ளே புகுந்து கிடைத்ததை கையில் எடுத்துக்கொண்டு அந்த வெள்ளி கைத்தடியோடு வெளியே வந்தபோது தன்னை தடுத்து நிறுத்தியவனை அடித்துவிட்டு அவர் வெளியே வந்தார். ஓடி வந்த அதே வேகத்தில் ஒரு ரயில் வந்து கொண்டிருந்ததை பார்த்து பக்கத்தில் இருக்கிற ஸ்டேஷனுக்கு ஓடி அதில் அவர் ஏறி முதல் வகுப்பிலே ஏறிவிட்டார். அதில் ஏறிவிட்டு அதோடு மட்டுமில்லாமல் யாராவது பார்த்து விடுவார்கள் என்று அது சீட்டுக்கடியிலே படுத்து கொண்டார். அப்போது இரண்டு உருவங்கள் உள்ளே வந்தன. இப்போ பாருங்கள், இந்த கதையை படிக்காம விடுவோமா? சொல்லுங்க பார்ப்போம். இந்த நாவலில் 3 பகுதியாக கதை சொல்கிறாரு. அதில் ஒவ்வொன்றுக்கும் கொடுக்குற அத்தியாயமே நமக்கு சிரிப்பாக இருக்குது. முதலுக்கு மோசம், வட்டிக்கு வாய்தா, இதுதான் முதல் பகுதி. அந்த ஒருத்தர் உள்ளே போய் திருடிட்டு போகிறது. அடுத்தது வேறொரு பகுதி இந்த கதையில் வருது, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். இதில் முருகன் பாஞ்சாலி ரெண்டு பேருடைய அந்த நட்பு பற்றி சொல்லப்படுற கதையும் அதில் அவங்க எப்படி பிரிக்கப்படுறாங்கிற செய்தியும் சொல்லப்படுது. அதுக்கு பிறகு மூணாவதாக ஒன்று வருது, தலைவலி போய் திருகுவழி வந்தது. இந்த பகுதி தாங்க இந்த நிறைவு பகுதி. இந்த நிறைவு பகுதியில் இந்த கதை அத்தனை பாத்திரங்களும் ஒன்று சேர்ற மாதிரி ஒரு விஷயத்தை வைப்பார். அடேப்பா, அருமையாக இருக்கும். அதுவும் இந்த பச்சைக்காளிங்கிற பேருக்கு ஏற்றபடியாக ஒரு உருவம் இரவு நேரத்தில் வந்து சேரும். அதாவது அந்த வீட்டை காலி பண்ணிவிட்டு அவன் போகணுங்கிறதுக்காக அந்த ஒரு பேய் வந்து வந்து பார்த்துட்டு போகும். உண்மையிலேயே பேய் இருக்குதா, அது ரத்த காட்டேரியா, அது எப்படி இருக்கும்? அது வந்த உடனே பார்த்தீங்கன்னா அதனுடைய தலையில் அப்படியே பச்சை கலரில் ஒரு ஒளி வரும். அப்புறம் கொஞ்சம் கழிச்சு அந்த கலர் மாறும். எல்லாம் இது பண்ண உடனே அது போயிடும். இதை பல பேர் பார்த்து நடுங்குவாங்க. அவர் வீட்டை காலி பண்ணலாம்னு நினைக்கிறப்ப உண்மையிலேயே என்ன நடந்ததுங்கிறத அவர் அந்த நாவலில் முடிப்பாருங்க. இந்த நாவல் வந்த காலம் பார்த்திங்கன்னா 1930ன்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கே இந்த மாதிரியான அறிவியல் விஷயத்தை ஒரு மூடநம்பிக்கையை ஒழிப்பதற்கான செய்தி மாதிரி கொண்டு வந்து, அனாதையாக இருந்த கதாநாயகன் யாருடைய மகன், அந்த பெண் யார், இந்த முதல்ல வந்த திருடன் யார், அந்த ஊரினுடைய பண்ணையாருடைய உண்மையான புதையல் எங்கே இருந்தது, இது எல்லாத்தையும் அந்த போலீஸாரால் கண்டுபிடிக்கப்பட்டதா, இத்தனை கேள்விகள்ங்க. இத்தனை கேள்விகளுக்கான விடையெல்லாம் நானே சொல்லிட்டா அப்புறம் நீங்கள் நாவலை படிப்பீங்களா? நாவலை படித்து பாருங்களேன். என்னடா அது விளம்பரம் பண்ணுறேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அதாவது இன்றைக்கி நாவல் எழுதுறது வேறு. 100 வருஷம் ஆக போகுது இந்த நாவல் எழுதி. 100 வருஷத்துக்கு முன்பாக ஒரு எளிய மனிதர் ஒரு அற்புதமான நடையிலே ஒரு செய்தியை தர்றாருன்னு சொன்னால் எவ்வளோ சிறப்பாக இருக்கணும். vaduvur duraisami ஐயங்காருடைய நாவல்களை பற்றி நானும் என்னுடைய இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமல்ஹாசன் அவர்களும் அடிக்கடி பேசிக்கிட்டு இருப்போம். அதில் இந்த நாவல் ரொம்ப பிடிச்ச நாவல். அதனால் நான் இதை வாங்கின உடனே முழுக்க விடாமல் படித்து முடித்தேன். நீங்களும் பாருங்கள். இன்னும் நிறைய செய்திகள் நம்ம பார்க்க இருக்கிறோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.